الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين والعاقبة للمتقين، أما بعد. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்விடம் பணிந்து வருவதற்காக இறை தூதர்கள் அனுப்பப்பட்ட சமுதாயம் எல்லாம் அவ்வப்போது சோதனைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை அல்லாஹ் இந்த வசனங்களிலே கூறுகின்றான். وَلَقَدْ أَرْسَلْنَا إِلَىٰ أُمَمٍ مِّنْ قَبْلِكَ فَأَخَذْنَا فَأَخَذْنَاهُمْ بِالْبَأْسَاءِ وَالضَّرَّاءِ لَعَلَّهُمْ يَتَضَرَّعُونَ. இறை தூதரே, உங்களுக்கு முன்னிருந்த பல வகுப்பினருக்கும் நாம் நம்முடைய தூதர்களை நிச்சயமாக அனுப்பி வைத்தோம். எனினும் அத்தூதர்களை அவர்கள் நிராகரித்து விட்டனர். ஆகவே அவர்கள் பணிந்து வருவதற்காக, நிராகரித்த அவர்கள் பணிந்து வருவதற்காக, அல்லாஹ்விடம் சரணடைவதற்காக நோயை கொண்டும் வறுமையை கொண்டும் நாம் அவர்களை பிடித்தோம். ஃபலௌலா இது ஜாஅஹும் பஅஸாய் தர்ரஉ வலாக்கின் கஸத் குலூபுஹும் வஸய்யன லஹும் அஷ்-ஷைத்தானு மா கானூ யஅமலூன். நம்முடைய வேதனை அவர்களிடம் வருவதற்குள் அவர்கள் பணிந்து விட வேண்டாமா? ஆனால் அவர்களுடைய உள்ளங்கள் இறுகிவிட்டன. அவர்களுடைய உள்ளங்கள் இறுகிவிட்டன. அன்றி அவர்கள் செய்து கொண்டிருந்ததை ஷைத்தான் அவர்களுக்கு அழகாக காண்பித்து விட்டான். فَلَمَّا نَسُوا مَا ذُكِّرُوا بِهِ فَتَحْنَا عَلَيْهِمْ أَبْوَابَ كُلَّ شَيْءٍ حَتَّى إِذَا فَرِحُوا بِمَا أُوتُوا أَخَذْنَاهُمْ بَغْتَةً فَإِذَا هُمْ مُبْلِسُونَ. அவர்களுக்கு செய்யப்பட்ட நல்லுபதேசத்தை அவர்கள் மறந்து விடவே அவர்களுக்கு வறுமையை கொடுத்தான், நோயை கொடுத்தான். அப்படி இருந்தும் ஷைத்தான் அவர்களுக்கு அழகாக்கி காட்டியதை கொண்டே அவர்கள் நடந்தார்கள். அவர்களுடைய இருதயம் இறுகிவிட்டது. இப்பொழுது அல்லாஹ் என்ன செய்தான? அவர்கள் மறந்துவிடவே அவர்களை சோதிப்பதற்காக ஒவ்வொரு பொருள்களின் செல்வங்களையும் செல்வங்களின் வாயில்களை நாம் அவர்களுக்கு திறந்து விட்டோம். அவர்களுக்கு வேண்டியவை எல்லாம் தாராளமாக கிடைத்துக் கொண்டிருந்தன. ஆரம்பத்திலே நோய் வறுமை என்றாலும் இப்பொழுது சோதனையாக அவர்களுக்கு பொருளாதாரங்களை செல்வ செழிப்பை அல்லாஹ் ஏற்படுத்தியதாக சொல்லிக் கொடு சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கு கொடுக்கப்பட்டவைகளை கொண்டு அவர்கள் ஆனந்தம் அடைந்து கொண்டிருந்த சமயத்தில், அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்ததை கொண்டு அவர்கள் ஆனந்தம் அடைந்து கொண்டிருந்த சமயத்தில் நம் வேதனையை கொண்டு நாம் அவர்களை திடீரென பிடித்துக் கொண்டோம், திடீரென பிடித்து தண்டித்தோம். அந்நேரத்தில் அவர்கள் நம்பிக்கை இழந்து விட்டனர். فَقُطِعَ دَابِرُ الْقَوْمِ கௌமில்லதீன ஸலமு வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆகவே அநியாயம் செய்து கொண்டிருந்த அந்த மக்களின் வேர் அறுபட்டு விட்டது. அந்த மக்கள் வேறறுக்கப்பட்டனர். எல்லா புகழும் அல்லாஹுக்கே, அவனே உலகத்தாரின் இறைவன். ஆக அல்லாஹ் எந்த நேரத்திலே யாரை எவ்வாறு தண்டிப்பான், யாரை எவ்வாறு மன்னிப்பான் என்பது நமக்கு தெரியாது. அல்லாஹ் இறை தூதர்கள் மூலமாக ஏராளமான உம்மத்துகளை, சமுதாயங்களை நேர்வழியின்பால் அந்த இறை தூதர்கள் அழைத்த சமயத்தில் எல்லாம் அவர்கள் மறுத்து, பெரும்பாலானவர்கள் அந்த இறை தூதர்களை பொய்ப்பித்ததன் காரணமாக ஒவ்வொரு சமுதாயத்தாருக்கும் அல்லாஹ் அழிவை ஏற்படுத்தினான். அதை அவர்கள் வருந்தி திருந்தி வருவதற்காக அவகாசம் கொடுத்து அழித்தான். இதுதான் நடப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே எல்லாம் வல்ல அல்லாஹ் இம்மையாகிய வற்ப நிலையற்ற மௌத் ஏற்படக்கூடிய இவ்வுலக வாழ்க்கையையும் மறுமையாகிய மரணமே இல்லாத நித்திய ஜீவ நிலையான அந்த மறு உலக வாழ்க்கையையும் நம் அனைவருக்கும் முயற்சிகளுக்கு தக்கவாறு நன்மையாக வெற்றியாக அவனுடைய மன்னிப்பை கொண்டும் கிருபையை கொண்டும் ஆக்கி தந்துள்வானாக என்று கேட்டு, ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். எங்களை படைத்தவனே, நேர்வழி என்னதென்று தெளிவாகிவிட்ட பின்னரும் எங்களுடைய இருதயங்கள் சருகிவிடும்படி செய்து விடாதே. உன் புறத்திலிருந்தே உன்னுடைய ரஹ்மத்தை, அருளை கொடையாக கேட்கின்றோம். ஏனென்றால் நீதான் வாரி வழங்கக்கூடிய வள்ளல், கொடையாளர்களுக்கெல்லாம் மேலான கொடையாளர். ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். எங்களை படைத்தவனே, எங்கள் கைகள் தேடிக்கொண்ட தீவினைகள் காரணமாக எங்களுக்கு நாங்களே பெருமளவு அநீதி இழைத்திருக்கின்றோம், பாவங்கள் செய்திருக்கின்றோம். நீ மட்டும் மன்னிக்கவில்லை என்றால் நாங்கள் நஷ்டவாளர்களாக ஆகிவிடுவோம். எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களுக்கு கிருபை செய் ரஹ்மானே. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். எங்களை படைத்தவனை உலக வாழ்க்கையும் எங்களுக்கு அழகானதாக நன்மையானதாக நீ பொருந்தி கொண்டதாக ஆக்கி தந்து மறு உலக ஆஹிராவுடைய வாழ்க்கையையும் சொர்க்க வாழ்க்கையாக ஆக்கி தந்து நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் எங்களை பாதுகாத்திடு. இன்னல்லாஹு மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபிய்யி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சானி வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பக்யி யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். வ லதிக்ருல்லாஹி அக்பர் வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன்.